பணத்தின் ஐந்து விதிகள். முதல் விதி, தன்னோட வருமானத்துல பத்துல ஒரு சதவீத பணத்தை சேமிக்க தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும்தான் பணம் சேர்ந்துகிட்டே போகும். That means நூறு ரூபா சம்பாரிச்சீங்கன்னா அதுல பத்து ரூபா நீங்க கண்டிப்பா சேமிப்பா எடுத்து வைக்கணும். இரண்டாம் விதி, பணத்தை கையாள தெரிஞ்ச மனுஷன் புத்திசாலியா இருந்தா பணம் தாங்கிட்ட இருக்கவங்க கிட்ட பணிவா வேலை செய்யும், தன்னோட மதிப்பை பெருக்கிக்கிட்டே போகும். மூன்றாம் விதி, முதலீட்டாளர்கள் கொடுக்கிற ஆலோசனைகள் பேர்லையும் நீங்க முதலீடு செஞ்சீங்கன்னா பணம் உங்ககிட்ட பெருகிட்டே இருக்கும். உங்களுக்கு வர்ற வருமானம் கம்மியா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச பிக்ஸ்டு டெபாசிட், போஸ்ட் ஆஃபீஸ், தங்கத்துல முதலீடு பண்றது, real estate, insurance, mutual fund, இந்த மாதிரியான சேஃபான முதலீடுகளை நீங்க கொண்டு போகும்போது கண்டிப்பா உங்களோட பணம் உங்ககிட்ட பாதுகாப்பா இருக்கும். நான்காம் விதி, உங்களுக்கு அனுபவமே இல்லாத ஒரு தொழிலையோ முதலீட்டாளர்கள் ஆலோசனையே கொடுக்காத ஒரு தொழிலையோ புதுசா நீங்க போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களோட பணத்தை நீங்க போடும்போது கண்டிப்பா அதுக்குண்டான ஆபத்து அதிகமா இருக்கு. ஐந்தாம் விதி, சாத்தியமே இல்லாத வருமானத்தை தர்றதா சொல்லியும் உங்களுக்கு அனுபவம் இல்லாத தொழில்ல உங்களை முதலீடு பண்ண சொல்லியும் நிறைய பேர் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரியான முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான முதலீட்டு விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதை பத்தியான இலவச ஆலோசனை பெறணும்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி என்னோட பிரைவேட் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.